kuwait டே ஒன். நான் கடைக்கு போனால் தான் எங்கே டியூட்டி, எப்படி டியூட்டி, என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏழு மணிக்கு வா அப்படின்னு ஓனர் சொல்லிட்டாரு. ஸோ இதுதான் என்னோட கடை. ஸோ நான் இனிமேல் வேலை செய்ய போகிற கடை. இந்த மாதிரி டைமில் ரொம்பவே பசி எடுக்கும். ஸோ பசி ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா, hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. kuwait டே ஒன் இன்னைக்கு டியூட்டிக்கு போகிறேன். என்னடா இருட்டுதுன்னு பார்க்காதீங்க. நைட்டு ஏழு மணிலேருந்து காலையில் ஏழு மணி வரைக்கும் நமக்கு நைட் டியூட்டி கொடுத்துருக்காங்க. மொபைல் ஷாப்பில் ஏன்டா நைட் டியூட்டி அப்படின்னு கேட்பீங்க. ஆக்சுவலாக என்னோட மொபைல் ஷாப், என்னோட காம்ப்ளெக்ஸ் ஃபுல்லாகவே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரன் ஆகும். அதனால் ஃபுல் எல்லா கடையுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் தெரியும். புதுசாக யாராச்சும் அந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then bell ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மணி ஆறரை மணி ஆகுது. ஆறரை மணிக்கு இன்னும் இருட்டில், வெயிலே இருக்குது, அனலே இங்கே பயங்கரமாக இருக்குது. ஸோ இப்போ நான் டியூட்டி போகிறேன்னா மார்னிங் தான் வருவேன். டியூட்டிக்கு எப்போதும் போகிற மாதிரி அந்த ஒரு வேன் தான் நம்மளை அழைச்சிட்டு போயிட்டு ரிட்டர்ன் கொண்டு வந்து விட்டுருவாங்க. அந்த வேனில் தான் நான் டியூட்டி போக போகிறேன். ஆனால் எந்த கடையில் டியூட்டி அப்படிங்கிறது எனக்கு தெரில. நான் கடைக்கு போனால் தான் எங்கே டியூட்டி, எப்படி டியூட்டி, என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏழு மணிக்கு வா அப்படின்னு ஓனர் சொல்லிட்டாரு. ஏழு மணிக்கு போகிறதுக்கு நான் கிளம்பி போயிட்டுருக்கிறேன். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு வண்டி வந்துடும். ஸோ வண்டியில் ஏறி நம்ம டியூட்டி போக வேண்டியதான். போயிட்டு நம்மளோட வேலை எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறத அப்படியே வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறோம் இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தாலும் சரி, வீடியோ பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் கடைக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஃபைனலாக ஃபஸ்ட் டே டியூட்டிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேரம் கழித்து நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். ஸோ வந்ததுலேருந்து இந்த கடை எனக்கு வந்து புது கடை, அதாவது எங்கள் அண்ணன் வேலை பார்த்த கடை தான். ஸோ அந்த கடையிலேயே எனக்கு டியூட்டி போட்டுட்டாங்க. பழைய கடை என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த கடையை ஓனர் வந்து லீஸுக்கு விட்டுட்டு ஸோ இந்த கடையில் எனக்கு டியூட்டி போட்டாங்க. டியூட்டி வந்து ஈவினிங் செவன்லேருந்து மார்னிங் செவன் வரைக்கும். ஸோ இப்போ மணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி ஆகுது. ஸோ நைட் டைமில் நான் இது வரைக்கும் ஃபஸ்ட் டைம் டியூட்டி பார்க்குறேன். இந்த மாதிரி நான் வந்து ஃபைனலாக மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மூணு மணி வரைக்கும் நான் டியூட்டி பார்த்துருக்கேன். இப்போ வந்து விடிகிற வரைக்கும் டியூட்டி பார்க்க போகிறேன். எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. நான் டியூட்டிக்கு வந்த உடனே எந்தெந்த இடத்துல எந்தெந்த திங்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஏன்னா என்னை வந்து தனியாக கடையில் விட்டுட்டு போயிடுவாங்க, இன்னும் வேறு யாரும் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதனால் அது எல்லாத்தையும் லேர்ன் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஹவர் மேலே போயிடுச்சு. எங்கெங்கே என்னென்ன திங்ஸ் இருக்குது, அதோட ப்ரைஸ் அண்டு கடையோட ரூல்ஸ், அந்த கடைக்கும் இந்த கடைக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வேறு. ஸோ இந்த மாதிரியான ரூல்ஸ்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்து அதெல்லாம் முடிக்கிறதுக்கே அவ்வளோ நேரம் ஓடிடுச்சு. ஸோ இதுதான் என்னோட கடை. ஸோ நான் இனிமேல் வேலை செய்ய போகிற கடை இந்த கடை தான். ஸோ நான் இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த கடை வேறு எங்கேயுமே கிடையாது. அப்படியே வெளியே வந்தோம் அப்படின்னா இப்படி திரும்பினா இந்த கடை. ஸோ இந்த கடையில் தான் நான் இதுக்கு முன்னாடி வேலை பார்த்தேன். இப்போது இந்த கடையில் வேலை பார்க்குறேன். இப்போது மணி வந்து ரெண்டாவது ரெண்டு மணிக்கு kuwait. அதுவும் என் ஏரியா எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள்.
ஸோ இதுதான் என் கடையோட வாசல். ஒரு காலையில் ஃபுல்லாக பயங்கர வெயில். அந்த வெயிலுக்கு அப்புறமா இப்போ கொஞ்சம் அனலோடு இருக்குது. நம்ம கடவுளில் இருந்தால் தான் நம்மளால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க முடியுது. ஏன்னா கடவுளில் ஏசி ஓடுது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக. இந்த ஏசி மட்டும் இல்லை அப்படின்னா நம்மளால் கடவுளில் இருக்கவே முடியாது. நான் சாயந்தரம் ஏழு மணிக்கு டியூட்டிக்கு வந்தேன். ஏழு மணிலேருந்து அந்த அனல் குறையவே இல்லை. கிட்டத்தட்ட இப்போ தான் ஒரு பன்னெண்டு மணிக்கு கொஞ்சமாக கொஞ்சமாக குறைஞ்சி இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அனல் இல்லாமல் கொஞ்சம் லைட் கூலிங் கூலிங். ஏன்னா கடையில் உள்ள ஏசி இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இப்போ kuwait இல் இருக்குது. என்னோட கடை kuwait இல் எங்கே இருக்குது, அதாவது நான் வேலை செய்கிற கடை kuwait இல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஹராவில் சனையா அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இருக்குது. ஸோ நம்ம வீடியோ பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு ஏதாச்சும் கேஜெட் ஆர் மொபைல் எது தேவைன்னாலும் நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நான் எப்படி கொடுப்பேன் அப்படிங்கிறது வீடியோ பார்க்குற உங்களுக்கு தெரியும். ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால் kuwait இல் இருக்கிறவங்களுக்கு மொபைல் எதுவும் வாங்கணும் அப்படின்னா நான் இருக்கேன், எதுக்கும் பயப்பட வேணாம். எந்த ஒரு இதாக இருந்தாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் என்னோடய கடை. இது எங்கே இருக்குது கரெக்டாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா ஆறாம் நம்பர் ரோடு எல்லாருக்குமே தெரியும், சிக்ஸ்த் ரிங் ரோடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ரோட்லேருந்து ஜஹராவில் போகிற ரோட்டில் இறங்கணும் அப்படின்னாலே ஸ்டார்டிங்கில் என்னோடய கடை தான். என்னோடய கடை அப்படின்னா அந்த காம்ப்ளெக்ஸே வந்துடும், அதில் நடுவில் உள்ள கடை தான் என்னோடய கடை. ஸோ இந்த கடையோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை மொபைல்ஸ். இதுக்கு முன்னாடி நான் வேலை பார்த்த கடையோட நேம் பர்லின் மொபைல்ஸ். ஸோ இதுக்கு ரெண்டுத்துக்குமே ஓனர் ஒன்று தான். பட்டு இப்போது அந்த கடையை கொடுத்தனால அது வேறு இது வேறன்னு ஆயிடுச்சு, வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போது நான் கடையில் இருக்கேன். மதியம் ஒரு ரெண்டு மணி இருக்கும் நான் சாப்பிட்டுட்டு வந்தேன். ஸோ அதுக்கப்புறமா நான் ஒரு டீ தான் குடித்தேன். அதுக்கப்புறமா எதுவுமே சாப்பிடல. ஏன்னா இங்கே வெளியே போய் சாப்பிட்லாம், போயிட்டு போய் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம இப்போ தான் kuwait குள்ளே வந்திருக்கோம், நம்ம கையில் காசு அப்படிங்கிறது அவ்வளோவா இருக்காது, கொஞ்சமாக இருக்கும். ஸோ அந்த காசு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணி கையில் சேர்த்து வச்சுக்கணும். ஏன்னா அந்த மாதத்தை ஃபுல்லாக அந்த காசை வச்சு தான் ஓட்டி ஆகணும். இந்த மாதிரி டைமில் ரொம்பவே பசி எடுக்கும். ஸோ பசி ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா எங்கேயாச்சும் போய்ட்டு எவ்வளோ கம்மியாகவும் இருக்கும், நம்மளால் கம்மி ரேட்டுக்கு சாப்பிட முடியும். பட் ஆனால் டைம் இந்த டைமில் எந்த ஒரு ஹோட்டல்ஸ் எதுவுமே இருக்காது, எல்லாமே காஸ்ட்லியான ஹோட்டல்ஸ் மட்டும்தான் ஓப்பனில் இருக்கும் காலைல நாலு மணி வரைக்கும். ஸோ அதனால் ஏதாச்சும் என்ன இருக்குமோ கம்மி ரேட்டுக்கு போய் அதை வந்து சாப்பிட்டு நம்மளோட வயிற்றை வந்து நிரப்பிக்க வேண்டியதுதான். வெளிநாட்டு வாழ்க்கையில் நம்மளோட சாப்பாடு அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. எந்த டைம் சாப்பிடுவோம் எந்த டைம் தூங்குவோம் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு டியூட்டி அந்தந்த மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் எனக்கும். மதியம் சாப்பிட்டேன், இப்போ நைட்டு சாப்பிடுவோனா அப்படின்னு நினச்சேன். பட்டு சாப்பிட முடியாத ஒரு சுச்சுவேஷன். இந்த மாதிரி தான் என்னோடய வெளிநாட்டு வாழ்க்கை போகுது. இப்போது விடிய விடிய கடையில் இருக்கணும். எனக்கு இப்போயே கொஞ்சம் டயர்டாக இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தை எப்படி இன்னும் ஒரு அஞ்சு மணி நேரம் எப்படி ஓட்ட போகிறேன்னு தெரியல. ஸோ அப்படியே மெதுவாக ஓட்டிகிட்டு நம்ம காலைல ரூமுக்கு போய் தான் ரெஸ்ட் எடுக்கணும். ஏன்னா நான் நைட்டு டியூட்டி அப்படின்னு சொல்லிட்டு மதியமாக படுத்து ரொம்ப தூங்க ட்ரை பண்ணேன். பட் அந்த தூக்கம் வரவே இல்லை.
ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக முழிச்சிருக்கணும். ஸோ அதனால் தூங்க ட்ரை பண்ண முடியல. ஸோ போயிட்டு சமைக்கிறதா இல்லை தூங்குறதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ போய் தான் அதை கண்டினியூ பண்ணோம். ஸோ நான் இங்கேருந்து kuwait விடியறதை என் கண்ணால் லைவாக பார்க்க முடியும். ஸோ அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களும் பாருங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் kuwait என்ன வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு பிறகு கடையில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருந்தேன். ஏன்னா அப்போ தான் தூக்கம் வராது, கொஞ்சம் டைமும் ஓடும் அப்படிங்கிறனால கொஞ்சம் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் வெளியே போகலான்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்க்குறேன். அப்படியே வெளிச்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்களே பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இப்போ தான் வெளிச்சம் வர ஆரம்பிக்குது. மணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலரை மணி ஆகுது. ஸோ நாலரை மணிக்கு இந்த அளவுக்கு வெளிச்சம் வந்துடுது அப்படின்னா அப்போ இன்னும் ஏழரை எட்டு ஒம்பது இப்போலாம் என்ன மாதிரி வெளிச்சம் வரும், வெயில் இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே யோசித்து பார்த்துங்க. இன்னும் ரெண்டரை மணி நேரம் இருக்குது நம்ம டியூட்டி முடிஞ்சு நம்ம வந்து ரூமுக்கு போகிறதுக்கு. ஆக்சுவலாக எனக்கு வந்து டுவெல் ஹவர் டியூட்டி. இவ்வளோ நாளாக எயிட் ஹவரில் இருந்தது, இப்போ திரும்பி புதுசாக வந்ததோட டுவெல் ஹவர் ஆகிருக்கு. ஸோ இது திரும்பி மாறுமா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ நம்ம ஓனர் எப்படி கொடுக்குறாங்களோ நம்ம இருந்துக்க வேண்டியதான். வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் அதுதான். நம்ம ஒரு கம்பெனி visa வுக்கு வரோம், கம்பெனி வேலைக்கு வரோம் அப்படின்னா நமக்கு அந்த டைமிங், அந்த டைமிங்கில் தான் டியூட்டி. ஸோ இந்த மாதிரி வெளி visa வில் நம்ம வெளியே வந்து வேலை பார்க்குறோம் அப்படின்னா அவங்க என்ன நம்மளை சொல்கிறாங்களோ அதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம கேட்டு தான் ஆகணும். ஸோ ஏன்னா நம்ம வேலைக்காக வந்திருக்கோம். ஸோ கம்பெனி வேறு, இது வேறு. இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் திடீர்னு காலையில் கொடுப்பாங்க டியூட்டி, திடீர்னு நைட்டு கொடுப்பாங்க. முன்னாடியே சொல்லியிருக்கேன், என்னோடய வீடியோஸ் ஃபாலோ பண்ணுற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ எனக்கு இது ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி நைட்டு விடிய விடிய கடையில் இருந்துட்டு காலைல சூரிய வெளிச்சத்தை பார்க்குறது அப்படிங்கிறது. ஸோ நல்லா தான் இருக்குது. ஆனால் செம்ம டயர்டாக இருக்கேன். கண்ணெல்லாம் பாருங்கள், அப்படியே தூக்கம் சொருவுது. என்ன பண்ணுறது, டியூட்டி டியூட்டியை முடிச்சுட்டு போய் தூங்கணும் அப்படின்னா நாளையிலேருந்து கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கண்டினியூ ஆகும் பொழுது கரெக்டாகிடும். பட் இந்த மாதிரியான டியூட்டிலாம் பார்த்தா நம்மளோட உடம்பு தான் கொஞ்சம் ஸ்பாயில் ஆகும். என்ன பண்ணுறது, இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு தான் வெளிநாட்டு வாழ்க்கையை வாழ்ந்தாகணும். ஸோ நான் இன்னும் கொஞ்ச நாள் போகிற பிறகு நான் கொஞ்சம் டியூட்டியை மாற்றி கேட்பேன். ஸோ ஏன்னா என்னோட என்னோடய ஓனர் வந்து ரொம்ப நல்ல மனுஷன். ஸோ நம்ம கேட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ தான் நம்ம வந்திருக்கோம். வந்தோடனே நம்ம எதையும் கேட்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் போகட்டுன்னு சொல்லிட்டு நான் சைலண்ட்டாக விட்டுட்டேன். ஸோ போன பிறகு கேட்போம். இப்போ ஒரு டீ குடித்தா செம்மையாக இருக்கும். பட்டு இங்கே இன்னும் டீ கடை திறக்கிறதுக்கு அஞ்சு மணி ஆகும். போய் ஒரு டீயை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து வந்தோம் அப்படின்னா நமக்கு கார் வந்துடும். கிளம்பி ரூமுக்கு போயிட்டு படுத்து தூங்க வேண்டியதான். அந்த அந்த மாதிரி ஒரு டயர்டாக இருக்குது.
மணி இப்போது ஏழு மணி ஆக போகுது. இப்போ வெளியே பாருங்கள், வெயில் வந்து வச்சு வெளுத்து வாங்குது. எப்படி நம்ம ஊர்லாம் ஒரு காலையில் பத்து மணிக்கு வெயில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. பயங்கர வெயிலாக தான் இருக்குது. ஸோ இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு பத்து நிமிஷத்தில் நம்மளோட வண்டி வந்துடும். ஸோ அதில் போயிட்டு நம்ம ரெஸ்ட்டு தான் எடுக்க போகிறோம். அண்ட் then அப்புறமா மதியம் எழுந்திரிச்சு லஞ்சு சாப்பிட்டுட்டு திரும்பி ஒரு ரெஸ்ட் எடுக்கணும். ஏன்னா நம்ம அப்படி ரெஸ்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா நாளைக்கு நைட்டு டியூட்டி வரும்பொழுது கொஞ்சம் ஃப்ரீயாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா இப்போது நம்ம தூங்காதனால நமக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, செம்ம டயர்டாக இருக்குது. எனக்கு வண்டி வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்துட்டு, ஸோ நான் கிளம்ப போகிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் kuwait தில் எந்த ஏரியாவில் இருக்கீங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, அப்ராடில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுவோம். Bye bye, see you.